The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். நீங்களோ நானோ மத்திய பாஜக அரசுக்கு எதிராக ஏதாவது செய்யறோம் அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுந்தாலே என்னையோ உங்களையோ ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் அப்படின்னு எந்த விதமான விசாரணையும் இல்லாம தொடர்ச்சியா சிறையிலேயே வைத்திருக்க முடியுமா அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் ஆம், முடியும் அப்படின்றதுதான். இந்த பதிலை நான் ஏதோ சொல்லல, உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பின் மூலியமா இந்த பதிலை ரொம்பவும் உரக்க சொல்லி இருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பு நாடு முழுவதும் ஒரு பெரிய அச்சத்தை பொதுமக்கள் கிட்ட ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. அந்த தீர்ப்பு குறித்து தான் இன்னைக்கு நம்ம ரொம்ப விரிவா பார்க்க போறோம். ரொம்ப ஹைலி டெக்னிக்கலான, ரொம்ப பொலிட்டிக்கலான, ஒரு இம்பார்ட்டன்ஸான ஒரு ஒரு நியூஸா தான் இன்னைக்கு நம்ம இதை பார்க்க போறோம். அதனால எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலா நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். உமர் காலித் இந்த பேர் தான் கடந்த ஐந்து ஆண்டுகளா பல்வேறு தளங்கள்லையும் எதிரொலிச்சிருக்கிற பேரு. இவருக்கு இப்போ அமெரிக்காவுடைய நியூயார்க் நகரத்துடைய மேயர் மம்தானி கடிதம் எழுதியிருக்கிறார். நீ சிறையில தான் இருக்கிற, கவலைப்படாம இரு, என்னுடைய எண்ணமும் என்னுடைய மனசும் உங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்னு அவரே கைப்பட எழுதியிருக்கிறாரு. இந்த உமர் காலித்தை உடனடியா விடுதலை செய்யணும் அப்படின்னு அமெரிக்காவுடைய எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டா கடிதம் எழுதியிருக்கிறாங்க. சர்வதேச அளவுல பல ஊடகங்கள் உமர் காலித்துடைய இந்த சிறை தண்டனை அப்படின்றத வந்து விமர்சிச்சு கட்டுரைகளா எழுதியிருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மூத்த சமூக செயற்பாட்டாளர்கள் இவருடைய விடுதலைக்காக பல கட்ட போராட்டங்கள் அப்படின்றத நடத்திக்கிட்டு வராங்க. ஏன் இந்த மாதிரியான போராட்டங்கள், ஏன் இந்த விஷயம் இவ்வளவு தூரம் சர்வதேச அளவுல உற்று நோக்கக்கூடிய விஷயமா மாறி இருக்கு, யார் இந்த உமர் காலித், என்ன நடந்துகிட்டு இருக்கு, இந்த இவர் இவரை சுத்தி இந்தியாவுல சட்ட ரீதியிலாகவும் சரி அரசியல் ரீதியாகவும் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். உமர் காலித் டெல்லியில இருக்கக்கூடிய ஜேஎன்யூ பல்கலைக்கழகத்துடைய முன்னாள் மாணவர். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும், மத்திய பாஜக அரசு சிஏஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நாடு முழுக்க போராட்டங்கள் அப்படின்றது நடத்தப்பட்டது. ஏன் தமிழ்நாட்டுல திமுக அப்ப எதிர்கட்சியா இருந்தப்போ பெரிய மனித சங்கிலி போராட்டம் எல்லாம் கூட இதற்கு நடத்தியிருந்தாங்க. அப்படி டெல்லியிலையும் ஒரு பெரிய போராட்டம் அப்படின்றது நடத்தப்பட்டது. அந்த போராட்டம் வன்முறையா மாறி இருந்தது. அதுக்கப்புறமா அது கலவரமாகவும் வெடிச்சு ஐம்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டிருந்தாங்க. எழுநூறுக்கும் அதிகமானோர் படுகாயம் அடைஞ்சிருந்தாங்க. இந்த கலவரத்துக்கு காரணம் ஒமர் காலித் தான் அப்படின்ற குற்றச்சாட்டு அப்படின்றது எழுந்திருந்தது. வெறும் ஒமர் காலித் மேல மட்டும் கிடையாது, டெல்லியில இருக்கக்கூடிய முக்கியமான பல்கலைக்கழகங்களை படிச்சுக்கிட்டு இருந்த மாணவர்களுக்கு எதிரான இப்படியான புகார்கள் அப்படின்னு எழுதுது. குறிப்பா டெல்லியில இருக்கக்கூடிய ஜாமியா முஸ்லிம் பல்கலைக்கழகமாகட்டும், டெல்லி யூனிவர்சிட்டி ஆகட்டும், இதுல படிக்கக்கூடிய மாணவர்களும் பேராசிரியர்களும் இந்த சதி திட்டத்துக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு விசாரணை அமைப்புகள் குற்றம் சாட்டினாங்க. ஒமர் காலித்தோட சேர்த்து சர்ஜில் இமாம் மாதிரியான மற்ற மாணவர்களும் இந்த விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டு அப்பவே கைது செய்யப்பட்டிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கைது செய்யப்பட்ட அவங்க இன்னைக்கு தேதி வரைக்கும் டெல்லியில இருக்கக்கூடிய திகார் சிறையில தான் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த கலவரம் நடந்தது வந்து எல்லா தரப்புலையுமே இருந்தது. இஸ்லாமிய குழுக்கள் வந்து அதுல சதி திட்டத்துல ஈடுபட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்கு. மாணவர்கள் இதுல போராட்டத்துல வன்முறையில ஈடுபட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நிறைய பேர் நிறைய பேருடைய பெயரும் கூட இதுல அடிபட்டிருந்தது. அவ்வளவு ஏன், கபில் சர்மானு இப்போ சட்டமன்ற உறுப்பினரா இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் கல் செங்கல்ல வந்து நான் உங்களுக்கு லாரி லாரியா கொண்டு வந்து உங்களுக்கு இறக்கி விடுறேன், நீங்க எடுத்து அடிங்க அப்படின்னு அவர் வெளிப்படையா மிரட்டல் விடுத்திருந்தது. வெளிப்படையா அந்த வன்முறையை தூண்டின வீடியோக்கள்லாம் கூட இருக்குது. ஆனா அவரு அதுக்கப்புறமா அந்த வழக்குல இருந்தே மொத்தமா விடுவிக்கப்பட்டு அவரு தேர்தலை போட்டிட்டு பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தோட இப்போ ரொம்ப சுகமா தான் இருந்துகிட்டு இருக்கிறாரு. அட் the same time இந்த மாணவர்கள் தொடர்ச்சியா சிறைச்சாலைகளையே வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்க ஜாமீன் கேட்டு போட்ட கேஸ் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷமே டெல்லி விசாரணை நீதிமன்றத்தால நிராகரிக்கப்பட்டது. அதுக்கப்புறமா அதே வருஷம் ஒரு ஆறு மாதம் கழித்து டெல்லி ஹைகோர்ட்டும் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா உமர் காலித்தும் மற்றவங்களும் உச்ச நீதிமன்றத்துல ஜாமீன் கேட்டு கேஸ் ஃபைல் பண்றாங்க. நீங்க நம்பவே மாட்டீங்க, பல வருஷமா இந்த கேஸ் அப்படின்றது வாய்தா வாங்கிக்கிட்டே தான் இருந்தது. கேஸ் அப்படின்றது வரும், அந்த அமர்வுல இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி இல்ல இல்ல நான் அந்த வழக்கை விசாரிக்கல அப்படின்னு விசாரணையில இருந்து வெளியே வெளியே போயிடுவாரு. இல்ல அந்த அன்னைக்கு அந்த கேஸ் ரீச்சே ஆகாம போயிடும். ஒருவேளை லிஸ்ட்ல இருந்தாலும் திடீர்னு பார்த்தா அது டெலிட் ஆயிரும். என்ன நடக்குது, இந்த கேஸ் ஏன் உச்ச நீதிமன்றத்துல விசாரணைக்கு வராம இருக்குது அப்படின்றது தெரியாமையே இருந்தது. ஒமர் காலித் மாதிரியான இந்த மாணவர்கள் சார்பா ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்கள் பல முறை சண்டை போட்டும் பார்த்துட்டாங்க, கோரிக்கையாகவும் வச்சு பார்த்துட்டாங்க, அவங்க எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கும் எல்லாமே பண்ணி பார்த்துட்டாங்க. ஆனாலும் கூட எதுவுமே நடக்காம இருந்தது. இந்த சூழல்ல தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் உச்சநீதிமன்றத்துடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வு இந்த வழக்கை விரிவா விசாரிச்சு கடந்த டிசம்பர் பத்தாம் தேதி ஜட்மெண்ட் ரிசர்வ், அதாவது தீர்ப்பானது தேதி குறிப்பிடப்படாம ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. அந்த வழக்குல தான் இன்னைக்கு தீர்ப்பானது வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஒமர் காலித்துக்கும் அதே மாதிரி இந்த சர்ஜில் இமாம் அப்படின்ற அந்த மாணவருக்கும் நாங்க ஜாமீன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய மற்றவங்களுக்கு ஜாமீன் வழங்கி அவங்க உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. பட் இதுல நீதிமன்றம் இன்னைக்கு பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாணவர்கள் எல்லாருமே என்ன கேட்கிறாங்க, ஆர்டிகல் இருபத்தி ஒன்னின் படி ரைட் டு லைஃப், அதாவது நாங்க சுதந்திரமா வாழ்றது அப்படின்றது எங்களுக்கு இந்திய அரசியல் சாசனம் கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட். ஆனா ஐந்து ஆண்டுகளா எங்களுடைய இந்த ஃபண்டமெண்டல் ரைட் அப்படின்றது பறிக்கப்பட்டிருக்கு. நாங்க வந்து ஒரு வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கோம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக எங்களை தொடர்ச்சியா சிறைச்சாலையிலேயே வச்சிருக்கிறாங்க, எங்களுக்கு ஜாமீன் கொடுங்க அப்படின்றத கேட்கிறாங்க. உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, இல்ல மத்தவங்க வந்து இந்த வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய ஈடுபாடு, அவங்களுடைய செயல்பாடு அப்படின்றது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. At the same time Umar Khalid மற்றும் இந்த சர்ஜில் இமாம் இந்த ரெண்டு பசங்களுடைய செயல்பாடுகள் இந்த கலவர வழக்குல அவங்களுடைய ஈடுபாடு அப்படின்றது ரொம்ப நிறையவே இருக்கு. அவங்களுக்கு இந்த ஆர்டிகல் இருபத்தி ஒன்னின் படி அடிப்படை உரிமையை கொடுக்க முடியாது, அதை பெறுவதற்கு அவங்க தகுதியற்றவங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, ஒரு ஒரு ப்ரீ ட்ரையலுக்கு முன்னாடி, அதாவது ஒரு வழக்கு விசாரணைக்கு நடந்துகிட்டு இருக்கு, அவங்க அந்த தண்டனைக்குரியவங்களா இல்ல நிரபராதியான்னு தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி சில வருஷங்கள் இருக்கும்ல, அப்படி விசாரணை நிறைவடைவதற்கு முன்பாக அவங்க எத்தனை வருடம் சிறைச்சாலையில் வைக்கப்பட்டிருந்தாலும் அது தண்டனையாக கருதப்படாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இப்ப இவங்க ஐந்து வருடம் இந்த ரெண்டு பசங்களும் ஜெயில இருக்கிறாங்கல்ல, அது it's not an a punishment அப்படின்னு சொல்லிட்டாங்க. தண்டனைலாம் அது கிடையாது. அது இந்த யூபிஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டத்தின் கீழே அவங்களை அப்படி நீண்ட காலமா எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் சிறையில் வைத்திருப்பது அப்படின்றது சட்டப்பூர்வமா அங்கீகரிக்கக்கூடியதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால்தான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், என்னையோ உங்களையோ ஒரு சந்தேகம் வந்தாலே என்னைக்கு நம்ம நானும் நீங்களும் குற்றவாளி ஆவோம், கோர்ட்டு பார்த்து ஆமா இவர் இந்த குற்றத்தை செஞ்சிருக்கிறாரு, இவர் குற்றவாளி, இவருக்கு இந்த தண்டனையை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்ற வரைக்கும் நம்ம குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மட்டும்தான். யாருமே நம்மளை குற்றவாளின்னு சொல்ல முடியாது. ஆனா குற்றவாளியா இல்லாம இருந்தாலும் கூட ஐந்து வருடம் பத்து வருடம் அப்படின்னு தொடர்ச்சியா ஒருத்தங்களை சிறைச்சாலையில வைச்சிருக்க முடியும். அப்படி வச்சிருக்கிறது தண்டனை இல்லை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்குன்னா, இனி எதிர்வரக்கூடிய காலங்கள்ல காலங்கள்ல மத்திய பாஜக சர்க்காரை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த நிலை ஏற்படலாம் அப்படின்ற ஒரு கவலை இந்த தீர்ப்பின் மூலியமா வந்திருக்கு அப்படின்னா மூத்த வழக்கறிஞர்கள் பலரும் தங்களது கருத்துக்களா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பசங்க இனி அடுத்த ஒரு வருஷத்துக்கு ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்ய முடியாது அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. இப்ப இன்னைக்கு தேதியில இருந்து, அதாவது அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய விட்னஸ்லாம் இருப்பாங்கல்ல, அந்த விட்னஸ்களுடைய விசாரணை எல்லாம் முடிஞ்சிச்சாலோ, அப்படி இல்லாட்டி இன்னைக்கு நாங்க இந்த ஜாமீன் மறுத்த இந்த தீர்ப்பு வெளியான இந்த தேதியிலிருந்து ஒரு வருடம் கழித்து தான் அவங்க மீண்டும் ஜாமீன் கேட்டு நீதிமன்றங்கள்ல மனு தாக்கல் செய்ய முடியும். அவங்க அதுக்கான சுதந்திரம் அப்படின்றத நாங்க கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே ஐந்து வருடம் ஆயிருச்சு, இனி ஒரு வருடம், ஆறு வருடம் அந்த இரண்டு மாணவர்களுமே குற்றவாளிகள்னு அறிவிக்கப்படுறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கான சிறை தண்டனை அப்படின்றத அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா அது தண்டனையா கருதப்படாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட மிக முக்கியம், அவங்களுக்கு அடிப்படை உரிமைகள் வழங்கப்படாது. ஏன்னா இந்த யூஏபிஏ சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டத்தின் கீழே ஒருத்தர் கைது செய்யப்படுறாரு அப்படின்னா அவருக்கு அவர் அந்த குற்றத்தை செஞ்சதுக்கான அடிப்படை முகாந்திரங்கள் இருக்குது அப்படின்னு நீதிமன்றங்கள் நினைச்சாலே போதும், ஆவணங்கள் எல்லாம் வந்து விசாரணை அமைப்புகள் தாக்கல் செய்வாங்க.
அதை நீதிமன்றங்கள் ஆஹ் போதுங்க, இந்த இந்த ஆதாரங்கள் போதும் அப்படின்னு அவங்களே டிசைட் பண்ணாலே போதும். அவங்களுக்கான அந்த அடிப்படை உரிமைகள், இந்திய அரசியல் சாசனம் டாக்டர் அம்பேத்கர் வழங்கிய அந்த அடிப்படை உரிமைகள் அப்படின்றது ஒரு பொதுமக்களுக்கு கிடைக்காது அப்படின்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல நமக்கு என்ன அடிப்படையான கேள்வி எழுது அப்படின்னா, நீங்க தா இப்ப அந்த அந்த ஐம்பத்தி மூன்று பேருடைய உயிரிழப்புக்கு காரணம் ஒமர் காலித்தும் அந்த சர்ஜீல் இமாம் மற்றவங்க தான் காரணம் அப்படின்னா உடனடியா இந்த வழக்கு, ஏன்னா ஐம்பத்தி மூன்று பேர் இறந்திருக்கிறாங்க அப்படின்றது சாதாரண வழக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாம இது சதி திட்டம், நாட்டின் இறையாண்மையின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்னு விசாரணை அமைப்புகளே சொல்றாங்க. அப்படின்னா இந்த கேஸை எவ்வளவு தூரம் விரைவா நடத்தணும், எவ்வளவு சீக்கிரமா குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஆனா அதை பண்ணாம பல வருடங்களா வழக்கு விசாரணை நடந்துகிட்டே இருக்கு. அப்படி நடந்துகிட்டே இருக்கிற வரைக்கும் இவங்களை ஜெயிலே வச்சிருப்பாங்க அப்படின்னா எனக்கு புரியல. அவங்கள குற்றவாளின்னு அறிவிச்சிருங்க, அறிவிச்சுட்டு அவங்களுக்கு உச்சபட்ச தண்டனை கூட கொடுங்க. யாரும் இப்ப இங்க கொஸ்டின் பண்ண போறது கிடையாது. ஆனா அப்படியா அவங்க குற்றவாளின்னு அறிவிக்கப்படுறதுக்கு முன்னாடியே இத்தனை ஆண்டு காலம் அவங்க சிறையில் இருந்தாங்கன்னா இந்த சிறையில் இருந்த காலகட்டத்தை யார் அவங்களுக்கு மீட்டு கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழும். இது வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ரீதியாகவும் இந்த வழக்கை நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. நமக்கு தெரியும், ராம் ரஹீம் அப்படின்னு ஹரியானால இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் சாமியார், அந்த ஆளு அவருடைய ஆசிரமத்தில் இருந்த சிறுமிகளை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சாரு. அவர் மேல கொலை கேஸ் எல்லாம் இருக்கு, எல்லா கேவலமான கேஸும் அந்த ஆள் மேல இருக்கு. நீங்க நம்பவே மாட்டீங்க, அவர் கிட்டத்தட்ட நானூறு நாட்களுக்கு மேல கடந்த மூன்று நான்கு ஆண்டுகள்ல மட்டும் அவர் பெயில்ல வெளியே வந்திருக்கிறாரு, சுதந்திரமா வெளியே இருக்கிறாரு. வெளியே வராரு, சத்சங் பண்ணுவாரு, அவருடைய ஆசிரமத்துக்கு போவாரு, அவருடைய டே டு டே ஆக்டிவிட்டிஸ் ரெகுலரா பார்த்துக்கிட்டே இருப்பாரு. மூணு மாசத்துக்கு ஒரு முறை அவருக்கு பரோல் அப்படின்றது கொடுக்கப்பட்டுட்டே இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, இத்தைக்கும் அவர் குற்றம் சாட்டப்பட்ட நபர் அல்ல, குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கப்பட்ட ஒரு நபர். இவர் மட்டும் இல்ல, லலித் மோடி ஆகட்டும், விஜய் மல்லையாவாகட்டும், இந்தியாவில பல கோடி ரூபாய் அப்படின்றத கடனா வாங்கிட்டு திரும்ப செலுத்தாமல் லண்டனுக்கு போய் செட்டில் ஆயிட்டாங்க. சில நாட்களுக்கு முன்னாடி நியூ இயர் பார்ட்டியில கலந்துகிட்டு, நல்லா பாத்துக்கோங்க, நாங்க தான் இந்தியாவிலேயே அதிகமா கடன் வாங்கிட்டு நாட்டை விட்டு ஓடி வந்தவங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு பல்ல காட்டிக்கிட்டே சொல்றாங்க.
The biggest fugitive from India. You know, you're lucky that we haven't brought that photograph with you hanging upside down in I know, I know. I asked it for it. We're gonna get, we're gonna get it. I have it. You have it. Okay, perfect. That's where we're looking.
அவங்கள புடிச்சிட்டு வந்து இங்க அவங்க குற்றவாளின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவங்கள புடிச்சிட்டு வந்து அவங்களுக்கு நியாயமான ஒரு தண்டனையை வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பு இங்க எதுவுமே இல்லாம இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு ஒரு குறிப்பிட்ட நபர்களை நம்ம திருப்பியும் சொல்றோம், நம்ம உமர் காலித்துக்கோ இல்லை இந்த வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய யாருக்குமே நம்ம எந்த வக்காலத்தும் வாங்கல. நம்ம கேட்கக்கூடியது ஒரு குறிப்பிட்ட நபரை இப்படி வழக்கு விசாரணையே இல்லாம ஆண்டு கணக்குல நீங்க சிறையில வச்சிருக்கீங்க. ஆனா அட் the same time பணம் இருக்கக்கூடிய, அதிகாரம் இருக்கக்கூடிய நபர்கள் இதே சட்டத்தை பயன்படுத்தி வெளியே உல்லாசமா இருந்துகிட்டு இருக்காங்க. அதை தடுக்கிறதுக்கு நம்ம கிட்ட யாருக்கிட்டையுமே திராணி இல்லாம இருக்கு அப்படின்றது எனக்கு பயங்கர வேதனையாகவும் வெக்கமாகவும் இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. நீங்க இதை எப்படி நினைக்கிறீங்க?
இந்த சட்டம் அப்படின்றது யாருக்காக செயல்படுது, யாருக்காக இந்த அமைப்புகள் இயங்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுது? உங்களுக்கு எது தோணுனாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலாக அதை நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.